Tamil உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. வைஷ்ணவ மத ஆச்சாரியார்களுள் தலை சிறந்தவராக விளங்குபவர் ஸ்ரீ ராமானுஜர். ஆதிசங்கரருடைய வேதங்கள், உபநிஷதங்கள் ஆகியவற்றுக்கெல்லாம் பாஷ்யங்கள் செய்து பரபிரம்மமாம் இறைவனை அடைய ஞான மார்க்கத்தை நமக்கு காட்டியவர். ஞான மார்க்கத்தோடு பக்தி மார்க்கமும் சேர்ந்தால்தான் பிரம்மத்தை உணர்வது எளிது என்று உபதேசித்து சங்கரரின் வித்வைத சித்தாந்தத்தை கொஞ்சம் மாற்றி விசிஷ்டாத்வைத சித்தாந்தமாக நமக்கெல்லாம் அருளியவர். இந்த ஸ்ரீ ராமானுஜருடைய வாழ்க்கை வரலாறு மிகவும் சுவையுடையது. சற்றே ஏறக்குறைய 1000 ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது கிபி 1017ஆம் ஆண்டு பரம பாகவதர்களான கேசவ சோமயாஜி மற்றும் காந்திமதி அவர்களின் பிள்ளையாக ஸ்ரீ ராமானுஜர் அவதரிக்கிறார். இவர் அவதரித்த தலம் சென்னைக்கு அருகில் இருக்கும் ஸ்ரீபெரும்புதூர். இவருக்கு தாய் தந்தையர் அன்று இட்ட திருநாமம் இளையாழ்வார். பாலப்பருவம் கழிந்ததும் காஞ்சியை அடுத்த திருப்புட்குழியில் உள்ள யாதவ பிரகாரத்து குருகுலத்தில் சேர்த்து விடுகிறார்கள் பெற்றோர்கள் இவரை. இவருக்கோ யாதவ பிரகாசர் சொல்லும் வேதாந்த விளக்கங்கள் எல்லாம் விபரீதமாக படுகிறது. இதனால் தம்முடைய குருவையே திருத்த முனைகிறார் அந்த இளம் வயதிலேயே ராமானுஜர். தம்மை மிஞ்சி விடுவானோ சிறுவன் என்று கண்ட குரு யாதவ பிரகாசரோ காசிக்கு யாத்திரை செய்வதென்றும் அங்கே கங்கையிலே பயலை மூழ்கடித்து விடுவதென்றும் திட்டமிட்டு பயணத்தை துவக்குகிறார் சிறுவனை உடன் அழைத்து கொண்டு. ஆனால் அந்த ராமானுஜர் தமிழ்நாட்டிற்கு செய்ய வேண்டிய காரியங்கள் எத்தனை எத்தனையோ இருக்கின்றனவே. பரந்தாமன் சும்மா இருப்பானா? விந்திய மலை சாரலிலேயே இளைய பெருமாளை சந்திக்கிறான். தானும் தன் மனைவியும் வேடன் வேட்டுச்சி உருவில் வந்து அந்த திருமால். அத்துடன் யாதவ பிரகாசர் சிஷ்ய குழாத்தில் இருந்த இளைய பெருமாளை கூட்டி வந்து காஞ்சிக்கு பக்கத்தில் உள்ள சோலையில் விட்டுவிட்டு மறைந்து விடுகிறான். காஞ்சிக்கு வந்த அந்த இளைய பெருமாளுக்கு அங்குள்ள பேரருளாளனுக்கு சேவை செய்ய ஆவல் உண்டாகிறது. அப்படியே காஞ்சிக்கு 2 மைல் தொலைவில் உள்ள சாலை கிணற்றிலிருந்து தினமும் தண்ணீர் இறைத்து திருமஞ்சன கைங்கரியத்தை செய்து வருகிறார் அந்த இளைய பெருமாள். இந்த சமயத்தில்தான் ஸ்ரீரங்கத்திலிருந்து ஸ்ரீ ஆளவந்தார் கச்சி வரதனது தரிசனத்திற்காக இங்கு வருகிறார். இந்த இளைஞனை பார்க்கிறார். இவனது தேஜஸை கண்டு தாம் நீண்ட நாட்களாக தேடி வந்தது இவனையல்லவா என்று தெரிந்தது. இவனை தன்னிடம் சேர்க்க அந்த அத்திகிரி வரதனிடமே வேண்டிக் கொள்கிறார். ஓரிரு நாட்களில் ஸ்ரீ ஆளவந்தார் ஸ்ரீரங்கம் திரும்பிய பிறகு பெரிய நம்பியிடம் கூறி அந்த இளைஞனை ஸ்ரீரங்கம் கூட்டி வரச் சொல்கிறார். ஆனால் இளைஞன் ஸ்ரீரங்கம் போய் சேருவதற்கு முன்பே ஆளவந்தார் திருநாட்டிற்கு எழுந்தருளி விடுகிறார். அவரை திருப்பள்ளிப்படுத்தி வைத்திருக்கிறார்கள் அங்கு. திருநாட்டிற்கு எழுந்தருள்வது என்றால் வைஷ்ணவ பரிபாஷையில் இறந்துவிட்டார் என்றும், திருப்பள்ளிப்படுத்துதல் என்றால் கிடத்தி வைத்திருத்தல் என்றும் பொருள்.
இப்படி அவருடைய பூத உடல் இருக்கும் பொழுது அவரது வலது கையில் 3 விரல்கள் மட்டும் மடங்கியே இருக்கிறது. ஆளவந்தார் மனதில் இருந்த 3 அபிலாஷைகளையும் தட்டின்றி நிறைவேற்றுவேன் என்று இளையாழ்வார் வாக்கு கொடுத்த பிறகு அந்த மடங்கிய 3 விரல்களும் நிமிர்ந்து இயல்பான நிலைக்கு திரும்பிவிடுகிறது. இதன் பிறகு வைஷ்ணவ மத பிரச்சாரகராக இளையாழ்வார் முனைந்து வேலை செய்கிறார். வீட்டை துறக்கிறார், மனைவியை துறக்கிறார், சன்னியாசியாகிறார். ஸ்ரீ ராமானுஜர் என்ற திருநாமத்தோடு ஸ்ரீரங்கம், மேல்கோட்டை, திருநாராயணபுரம் முதலிய இடங்களில் தங்கியிருந்து வைஷ்ணவ மத ஸ்தாபகராக தம் புகழ் நிறுவுகிறார். கிட்டத்தட்ட 120 வயது வரை வாழ்ந்த இந்த ஆச்சாரியாரையே இளையாழ்வார், ராமானுஜர், எம்பெருமானார், எத்திராஜர், ஸ்ரீ பாஷ்யக்காரர், உடையவர் என்றெல்லாம் வைஷ்ணவ உலகம் இன்றும் போற்றி வருகிறது. இவரது புகழையே திருவரங்கத்து அமுதனார் ஸ்ரீ ராமானுஜர் நூற்றந்தாதி என்று 108 பாடல்களில் பாடி பாடி மகிழ்ந்திருக்கிறார். நாட்டிய நீசச் சமயங்கள் மாண்டன் நாரணனை காட்டிய வேதம் களிப்புற்றது. தென்குருகை வள்ளல் வாட்டமிலா வன் தமிழ்மறை வாழ்ந்தது. மண்ணுலகில் ஈட்டிய சீலத்து ராமானுஜன் தன் இயல்பு கண்டே என்ற பாட்டு அந்த 108 பாடல்களுள் ஒன்று. நல்லார் பரவும் இந்த ராமானுஜரது தெளிவுற்ற கீர்த்தியையே மேலும் மேலும் விவரித்திருக்கிறார் அந்த 108 பாடல்களுள் திருவரங்கத்து அமுதனார். ராமானுஜருக்கு ராமாவதாரத்திலே அளவு கடந்த ஈடுபாடு. ஸ்ரீபெரும்புதூர் சென்னைக்கு தென்மேற்கே பெங்களூர் செல்லும் சாலையில் காஞ்சிபுரத்திலிருந்து 35 கிலோமீட்டர் முன்னதாகவே அமைந்திருக்கிறது இந்த தலம். செங்கல்பட்டிலிருந்து சிங்கபெருமாள் கோவில் வழியாக வந்து வடக்கு பக்கம் திரும்பினாலும் இந்த ஊரை அடையலாம். தாம்பரத்திலிருந்து 24 கிலோமீட்டர் தொலைவிலும், திருவள்ளூரிலிருந்து 21 கிலோமீட்டர் தொலைவிலும், காஞ்சிபுரத்திலிருந்து 35 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்திருக்கும் இந்த ஸ்ரீபெரும்புதூருக்கு பேருந்து மூலமாகவே எளிதில் சென்றடையலாம். இந்த ஊருக்கு ஆதி பெயர் பூதபுரி என்று இருந்திருக்கிறது. அதாவது மயான உருத்திரன் சடை விரித்து ஆடிய ஆட்டத்திலே அவருடைய ஆடை சற்று விலகி இருக்கிறது. அதை கண்டு பூத கணங்கள் எல்லாம் சிரித்திருக்கிறது. இதனால் கோபமுற்ற உருத்திரன் பூத கணங்களை தன் சந்நிதியிலிருந்து விலக்கி வைக்கிறான். அதனால் கவலையுற்ற பூதகணங்கள் ஸ்ரீமன் நாராயணனை பிரார்த்தித்திருக்கிறார்கள். ஸ்ரீ நாராயணனோ அனந்தனை அழைத்து ஒரு சரசை அமைக்கச் சொல்லி, அதாவது ஒரு திருக்குளத்தை உருவாக்கச் சொல்லி, பூதகணங்களை அந்த அனந்த சரஸ் என்னும் திருக்குளத்தில் மூழ்கி எழச் சொல்லி பூதகணங்களை திரும்பவும் உருத்திரனிடமே கொண்டு சேர்த்திருக்கிறார். இப்படி சமாதானம் செய்து வைத்ததற்காக ஸ்ரீமன் நாராயணன் பெற்ற நோபல் பரிசுதான் இந்த கிராமம். பூதங்களே நிர்மாணித்ததனால் பூதபுரி என்று இந்த கிராமத்திற்கு பெயர் நிலைத்திருக்கிறது. நாராயணனும் ஆதிகேசவ பெருமாள் என்ற திருநாமத்தோடு அங்கேயே கோவில் கொண்டு விடுகிறார். அந்த பூதபுரி நாளடைவில் பூதூர் என்றும் உடையவர் பிறந்த மகிமை காரணமாக பெரும்பூதூர் என்றும் அழைக்கப்பட்டு அதன் பிறகு ஸ்ரீபெரும்புதூர் என்று பிரசித்தி பெற்று திகழ்கிறது இன்றளவும்.
அம்பரீஷன் பௌத்திரனான ஹரிதரனுக்கு நேர்ந்த ஒரு சாபம் இந்த தலத்திற்கு வந்து அவன் அனந்த சரசில் நீராடியதால் நீங்கியிருக்கிறது. இதனால் மகிழ்ச்சியுற்ற அந்த ஹரிஹரன் ஆதிகேசவ பெருமாளுக்கு இந்த திருக்கோவிலை எடுப்பித்து உற்சவவாதிகளை எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறான். இந்த தருணத்திலே நாம் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படி ஆதிசேஷனால் உருவாக்கப்பட்ட அந்த அனந்த சரஸ் என்னும் தீர்த்த குளத்தின் ஆழம் 20 அடிக்கு மேல் இருக்கும் என்று சொல்கிறார்கள். இந்த தலத்திற்கு சென்னையிலிருந்து வருவோமேயானால் ஸ்ரீபெரும்புதூரை அடைவதற்கு முன்னதாகவே கோபுர தரிசனம் செய்து விடலாம். நீண்டு உயர்ந்திருக்கும் அந்த கோபுரம் கிட்டத்தட்ட 2-3 கிலோமீட்டர் நெருங்குவதற்கு முன்னதாகவே அந்த கோபுரம் நம் கண்ணில் பட்டுவிடும். ரோடை விட்டு விலகி கோவில் வாசலுக்கு வந்து சேர வேண்டும். கோபுர வாசலுக்கு நேராக உள்ள துவஜ ஸ்தம்பத்திற்கு தெற்கே இருக்கும் குதிரைக்கால் மண்டபம் வழியாக மேலே சென்றால் வடபக்கம் இருக்கும் உடையவர் சந்நிதியையும் வாசலுக்கு மேற்கே ஆதிகேசவ பெருமாள் சந்நிதியையும் காணலாம். கூட வரும் அர்ச்சகர்கள் முதன் முதலில் நம்மை உடையவர் சந்நிதிக்கே அழைத்துச் செல்வார்கள். ஆம், அருளாளரான உடையவர் இங்கே ஆதிகேசவனை விட புகழ் பெற்றவராயிற்றே. நாமும் அவரையே முதலில் தரிசித்து அவர் அருள் பெற்று அதன் பிறகு ஆதிகேசவன் அருளை பெற விரையலாம். உடையவர் சந்நிதியில் மூலவர் தெற்கு நோக்கிய திருக்கோலத்தில் இருக்கிறார். அந்த மூலவருக்கு இளையாழ்வார் என்ற பிள்ளை திருநாமமே நிலைத்திருக்கிறது இங்கு. இந்த மூலவருக்கு முன்பு செப்பு சிலை வடிவில் இருப்பவரே உற்சவமூர்த்தி. கூப்பிய கையுடன் இருக்கும் இந்த எம்பெருமானாரை தமர் உகந்த திருமேனி என்று சொல்கிறார்கள். ராமானுஜருடைய ஜீவிய காலத்திலேயே அவருடைய வடிவத்தை அழகாக சிற்ப வடிவங்களாக செய்து அந்த வடிவங்களை அவரே ஆலிங்கனம் பண்ண செய்து பிரதிஷ்டை செய்ததாக வரலாறு. அப்படி பிரதிஷ்டை செய்யப்பட்டவைகளுள் 3 மிகவும் பிரசித்தமானவை. இப்படி ஸ்ரீரங்கத்தில் பிரதிஷ்டை பண்ணியது தானான திருமேனி என்றும், மேல்கோட்டையில் பிரதிஷ்டை செய்தது தான் உகந்த திருமேனி என்றும், இந்த ஸ்ரீபெரும்புதூரில் பிரதிஷ்டை செய்யப்பட்டது தமர் உகந்த திருமேனி என்றும் சொல்லப்படுகிறது. தானான திருமேனியையும் தானுகந்த திருமேனியையும் விட தமர் உகந்த திருமேனியே மிக மிக அழகானது, மிக மிக பிரசித்தி உடையது. உடையவரின் உறவினரும் சிஷ்யர்களுமான முதலியாண்டானும் கந்தாடையாண்டானும் உவந்து பிரதிஷ்டை செய்த மூர்த்தியானதனால் இவரை தமர் உகந்த திருமேனி என்று சொல்கிறார்கள். உடையவருடைய திருவடிக்கு கீழே சடகோபம் ஒன்று இருக்கும். இங்குள்ள சம்பிரதாயம் தெரியாமல் இந்த சந்நிதிக்கு வரும் அன்பர்கள் சடகோபம் சாதிக்க வேண்டும் என்று அர்ச்சகரிடம் கேட்கக்கூடாது. அர்ச்சகர் கோபித்துக் கொள்வார். அதாவது முதலியாண்டான் சாதிக்க வேண்டும் என்றுதான் நாம் கேட்க வேண்டும். என்றுமே திருவடி தாங்க ஆசைப்பட்ட முதலியாண்டானுக்கு உடையவர் அளித்த கௌரவம் இது என்று சொல்கிறார்கள்.
இந்த உடையவரை வணங்கிவிட்டு வெளியே வந்தால் துவஜஸ்தம்ப மண்டபம் வந்து சேருவோம். இங்கு 4 ஸ்தம்பங்களுக்கு மேற்பட்ட ஸ்தம்பங்கள் இருந்தாலும் கூட அவைகளில் 4 மட்டுமே பூதங்கள் ஸ்தாபித்து கோவிலை கட்டியிருக்கிறார்கள். இங்குதான் உற்சவ காலங்களில் திருமஞ்சனம் முதலிய ஆராதனங்கள் எல்லாம் நடைபெறுகிறது. இனி அங்கிருந்து மேற்கே திரும்பி ஆதிகேசவர் சந்நிதிக்கு வரலாம். அவருடைய சந்நிதியின் வாயிலிலே ஜெய விஜயர் என்னும் துவார பாலகர்கள் கம்பீரமாக எழுந்து நிற்கிறார்கள். அவர்களுடைய அனுமதி பெற்று உள்ளே நுழையலாம். ஆதிகேசவ பெருமாள் கிழக்கு நோக்கியவராக நின்ற திருக்கோலத்தில் நமக்கு சேவை சாதிக்கிறார். தூக்கிய 2 கைகளில் சங்கும் சக்கரமும், மற்றொரு வலது கை அஸ்தம் அபய பிரதானம் அளிக்கிறது. மற்றொரு இடது கையோ நீண்டு தாழ்ந்து தொடையில் இருத்தப்பட்டிருக்கிறது. அதாவது ஆதிகேசவனை சென்று கண்டு வணங்குபவர்களுக்கு சம்சாரமாகிய கடலின் ஆழம் தொடையளவுதான் என்று காட்டுவதாக ஐதீகம். வலது மார்பில் ஸ்ரீவத்சம், இத்துடன் ஸ்ரீதேவி பூதேவியார் வேறு இருக்கிறார்கள். இந்த ஆதிகேசவருக்கு முன்னாலே கேசவானந்தனவர்தனன் என்னும் உற்சவருடைய திருமேனியும் இருக்கிறது. இந்த உற்சவர் திருவுரு ஆதிகேசவன் திருவுரு போலவே இருந்தாலும் கூட ஆழ்ந்த இடது கை மட்டும் ஆக்ஷிய வரதமாக இருக்கிறது. ஆம், மக்கள் எல்லோரையும் வாருங்கள், வந்து எம் அருளை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று அழைத்து அருள் புரிகிற நிலை. இவருக்கு ஒரு பயம் போல. பிரபலமான உடையவர் பக்கத்திலே இருப்பதால் அவரை வணங்கி விண்ணப்பம் செய்ய வேண்டியவைகளை எல்லாம் செய்துவிட்டு தம்மை கவனிக்காமலேயே சேவார்த்திகள் வீட்டுக்கு புறப்பட்டு விடுவார்களோ என்று. அப்படி அவசர அவசரமாக ஓடுபவர்களை கூட தன் பக்கம் அழைத்து தாமாகவே முன்வந்து அருள் செய்யும் அருளாளர் இவர். இந்த கோவிலின் பெரிய பிரகாரத்திலே தென்மேற்கு மூலையிலே தாயார் சன்னதி அமைந்திருக்கிறது. தாயாருடைய திருநாமம் எத்திராஜவல்லி. உடையவர் அவதரித்த பிறகு பெருமாள் அந்த உடையவருடைய பெயரோடு தம் பெயரும் இணைந்திருக்க வேண்டும் என்று விரும்பி எத்திராஜநாதன் என்ற பெயரை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். எத்திராஜநாதனுக்கு மனைவியாம் லட்சுமி தேவியும் தம் பெயரை எத்திராஜவல்லி என்றே மாற்றிக்கொள்கிறாள். இத்தனை ஈடுபாடு எத்திராஜனிடம் அந்த பெருமாளுக்கும் இந்த தாயாருக்கும். இவர் சர்வாலங்கார சுந்தரி. இன்னும் இந்த கோவிலிலேயே சக்கரவர்த்தி திருமகனுக்கு, கருடனுக்கு எல்லாம் தனித்தனி சன்னதிகள் இருப்பது போல நம்மாழ்வாருக்கு, ஆண்டாளுக்கு, திருக்கச்சி நம்பிகளுக்கெல்லாம் தனித்தனி சன்னதிகள் உண்டு. இவைகளில் மிகவும் பிரசித்தமானவை ஆண்டாள் சன்னதிதான். ஆண்டாளிடத்து அவளது பாசுரங்களிடத்து உடையவருக்கு நல்ல ஈடுபாடு. ஆண்டாளுக்கு ஒரு ஆசை, தான் பாடிய நாச்சியார் திருமொழி பிரபந்தத்தை திருமாலிருஞ்சோலையில் பெருமானுக்கு 100 தடா நிறைய அக்கார அடிசல் பண்ணி அத்துடன் சமர்ப்பிக்க வேண்டும் என்று. அந்த ஆசையை நிறைவேற்றி வைக்கிறார் உடையவர். அந்த ஆசை நிரம்பிய குதூகலத்தில் ஸ்ரீபெரும்புதூர் மாமுனியாம் உடையவரை அண்ணா என்றே அழைத்திருக்கிறாள் ஆண்டாள்.
இதனாலேயே இவருக்கு கோவிலண்ணன், திருப்பாவை ஜீயர் என்ற திருநாமங்கள் எல்லாம் ஏற்பட்டிருக்கிறது. ஆண்டாளை மங்களாசாசனம் பண்ணிய பெரியவர்கள் கூட பெரும்புதூர் மாமணிக்கு பின்னானால் வாழியே என்றுதானே வழிபட்டிருக்கிறார்கள். அதாவது இந்த உடையவர்தான் ஆண்டாளுடைய அண்ணன் என்றும் அவர்கள் வழிமொழிந்திருக்கிறார்கள். இன்னும் இந்த கோவிலில் பார்க்க வேண்டியவை எவ்வளவோ உண்டு. அத்தனையும் பார்க்க நேரம் ஏது நமக்கு? அதிலும் ராமானுஜரை அவர் தமர் உகந்த திருமேனி வடிவழகை கண்ட பிறகு கண்கள் மாத்திரம் என்ன, இதயமும் நிறைந்து விட்டதே. அவகாசம் இருப்பவர்கள் இந்த ஆலயத்தில் அமைந்திருக்கும் சிற்ப செல்வங்களையெல்லாம் அணு அணுவாக கண்டு ஆராதிக்கலாம். அவ்வளவு அழகான சிற்பங்கள் எல்லாம் அமைந்திருக்கிறது இந்த திருக்கோவிலில். இந்த ஆலயத்தில் நடைபெறும் விசேஷங்களை, அதாவது திருவிழாக்களை பட்டியலிட இந்த ஒரு காணொளி போதாது. ஆண்டு முழுவதும் விழாக்கோலம் பூண்டிருக்கும் இந்த ஸ்ரீபெரும்புதூர் உடையவர் திருக்கோவில். இவ்வளவு தகவல்களை நான் கூறியிருந்தாலும் மற்றும் ஒரு தகவலை கூறாவிட்டால் இந்த காணொளி முழுமையடையாது. அதாவது சர்பதோஷம், நாகதோஷம் என்று ஜோதிடக்கலை குறிப்பிடுவதெல்லாம் ராகு அல்லது கேது ஆகிய இரண்டு கிரகங்களில் ஏதாவது ஒரு கிரகத்தினால் ஏற்படும் தீங்கு. ஆனால் கால சர்பதோஷம் என்பது ராகு, கேது ஆகிய இரண்டு கிரகங்களினாலுமே ஏற்படும். அதனால் அதற்கு வீரியமும் அதிகம். இதற்கு மிகவும் நல்ல பலனும் பரிகாரமும் அளிக்கக்கூடிய சக்தி வாய்ந்த திருத்தலங்களில் சென்னையை அடுத்துள்ளதும் வைணவத்தின் அவதார மகா புருஷரான ஸ்ரீ ராமானுஜர் அவதரித்த புண்ணிய பூமியுமான ஸ்ரீபெரும்புதூர் பரிகார தலங்களுள் சிறப்பான ஒன்றாகும். சர்ப்பங்களில் முதன்மையானவரும் ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் ஆசானமானவரும் ஐந்து தலைகளினால் பிரகாசிப்பவருமான ஆதிசேஷனே திரேதா யுகத்தில் லட்சுமணனாகவும், துவாபர யுகத்தில் பலராமனாகவும், கலியுகத்தில் ஸ்ரீ ராமானுஜராகவும் அவதரித்ததாக விஷ்ணு புராணம் விவரிக்கிறது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த ஆதிசேஷனால் உருவாக்கப்பட்ட தீர்த்த குளம் அனந்த சரஸ் என்ற திருநாமத்துடன் ஆலயத்தின் பின்புறமாக அமைந்திருக்கிறது. அந்த திருக்குளத்தில் நீராடிவிட்டு ஸ்ரீ ராமானுஜரையும் ஸ்ரீ ஆதிகேசவர், எத்திராஜநாதவல்லி தாயார் ஆகியோரை தரிசிப்பது கால சர்ப தோஷத்திற்கு மிகச்சிறந்த பரிகாரம் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஆலயம் தினசரி காலை 6:30 மணி முதல் பகல் 12 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலும் நடை திறக்கப்பட்டிருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.